வணக்கம் நண்பர்களே, இந்த YouTube சேனலில் உங்களை சந்திக்கிறதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாம் வாழும் இந்த வேகமான உலகத்தில் ஒரு விஷயத்தை நாமெல்லாம் மறந்துவிட்டோம்: நேரம்தவறாமை. பலர் நேரம்தவறாமை என்றால் அந்த நேரத்தில் அந்த இடத்தில் இருக்கிறதுதான் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையான அர்த்தம் அதைவிட ஆழமானது. நேரம்தவறாமை என்பது நீங்கள் சொன்ன வார்த்தையை நீங்கள் மதிப்பது. நேரம் தவறாதவன் என்பது வாக்குறுதியை தாண்டியும் தன்னைத்தான் பொறுப்பாக நினைப்பவன். இந்த சேனல் உங்கள் வாழ்க்கையில் நேர்மையும் ஒழுக்கமும் உறுதியும் கொண்ட ஒரு புதிய பயணத்தை துவங்குகிறது. இந்த சேனல் என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, நேரம்தவறாமை பற்றிய ஆழமான உண்மைகள், வாழ்க்கையை ஊக்கப்பூர்வமான கதைகள், ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மதிப்பளிக்க கற்றுக்கொள்வது எப்படி, தன்னம்பிக்கை, வாழ்க்கை நெறிகள் மற்றும் நற்பண்புகள், உங்கள் சொந்த வாக்குறுதிகளை நீங்கள் ஏன் பாதுகாக்க வேண்டும், நிகழ்வுகள், முன்னோடிகளின் கதைகள், சிந்தனைகள் மற்றும் செயல்முறைகள். ஏன் இதெல்லாம் முக்கியம்? ஒரு மனிதனின் மதிப்பு அவன் சொல்வதில்லை, அவன் சொன்னதை செய்யும் ஆற்றலில் தான். நாம் சொன்னதை செய்வோம் என கூறுகிறோம், ஆனால் அதை தொடர்ந்து நம்மால் செய்து கொண்டு வர முடியவில்லை. நம்மை நாமே எப்படி நம்ப முடியும்? இதுதான் நம் வாழ்க்கையின் திசையை மாற்றும் ஒரு முக்கிய தருணம். நீங்கள் இங்கேயே இருக்க வேண்டிய காரணம், உங்கள் சொந்த வார்த்தையை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள். இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில மேன்மேலும் உயர போறீங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? நேரத்தில் வருவது மட்டுமல்ல, நேரத்தை மதிப்பதும் வாக்குறுதியை பூர்த்தி செய்வதும் உங்களுக்குள் ஒரு சிந்தனை தேவைப்படுகிறதா? அப்படியானால் இது உங்கள் சேனல் தான். என்ன செய்ய வேண்டும்? இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோவும் முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அந்த கற்றல்களை செயல்படுத்துங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிருங்கள். கமெண்ட் பண்ணி உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். நேரம் என்றால் என்ன? நேரம்னா நேர்மை. நேரம்தவறாமை என்றால் நம்மை நாமே மதிப்பது. இந்த சிந்தனையுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகுங்கள். நாம் பேச போகும் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி நண்பர்களே, உங்கள் நேரம் மற்றும் நம்பிக்கைக்கு வாழ்த்துகள். நேரம்தவறாமை உங்கள் சொந்த வாக்குறுதிகளை மதிப்பது. நேரம்தவறாமை என்பது கடிகார நேரத்தை பற்றியது அல்ல, அது நம்மால் கொடுக்கப்படும் சொந்த உறுதிமொழிகளை மதிப்பதை குறிக்கும். வரவேற்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நபரும் சுதந்திரமாக செயல்பட தொடங்கும் தருணத்தில் அவர் மீது ஏராளமான பொறுப்புகள் வருகின்றன. இவற்றில் முக்கியமான ஒன்று நேரம் தவறாமை. இது நேரத்தில் வருவது, கடைபிடிப்பது மட்டுமல்ல, உண்மையில் இது நம்முடைய உறுதிமொழிகள், பொறுப்புகள், மதிப்புகள் மற்றும் நம்பிக்கைகள் ஆகியவற்றை பாதுகாப்பது பற்றியது. நேரம் தவறாமையின் பாரம்பரியம். பழங்காலத்திலிருந்தே தமிழ் இலக்கியங்களில் நேர்த்தி, காலம் தவறாமை, ஒழுக்கம் ஆகியன உயர்வாக கூறப்பட்டுள்ளன. திருக்குறளில் திருவள்ளுவர் கூறுகிறார், அருட்பெருஞ்செல்வம் அறிவொழுக்கம் எவ்வுயிருக்கும் குற்றமே இல்லாத துணை. குறள் வந்து 133ல சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து நேரம் தவறாமை என்பது ஒழுக்கத்தின் ஒரு பாகம் என்பது நன்கு புரிகிறது. மகாபாரதம், ராமாயணம். ராமன் தன் தந்தைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக ராஜ்யத்தை விட்டுவிட்டார். யுத்தம் செய்யும் போது கூட காந்தாரி, குண்டி போன்றவர்கள் எல்லோரும் வாக்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். நேரம் தவறாண்மையின் உண்மை அர்த்தம், நேரம் என்பது ஒரு ஒப்பந்தம். நாம் நண்பனை சந்திக்க மாலை 6 மணி என்று சொல்கிறோம். ஆனால் அது ஒரு நேர ஒப்பந்தம். நாம் அதற்கேற்ப வராவிட்டால் நம் வார்த்தையின் மதிப்பு குறையும். சொந்த வாக்குறுதி. நாம் நாளை முதல் டயட் பண்ண போறேன், மாலை 5 மணி முதல் படிப்பேன், இந்த மாதம் செலவுகளை குறைப்பேன் என்பவையெல்லாம் நம் சொந்த உறுதிமொழிகள். இவை தவறுகிறோம் என்றால் நம்மிடமிருந்தே நம்மை நம்மால் நம்ப முடியவில்லை. நேரம் தவறாமையின் தாக்கங்கள். நேரம் தவறாமை நம்பிக்கையை இழக்கும். நம் சொந்த வார்த்தையை நாம் மதிக்கவில்லை என்றால் பிறரும் நம்மை நம்ப முடியாது. ஒரு தடவை, இரண்டு தடவை நம்மால் தவறிவிட்டால் நம்மிடம் நம்பிக்கை குறைய தொடங்கும். நீங்கள் தர வேண்டிய முதலாவது விஷயம் நம்பிக்கை. ஆனால் அதனை மீண்டும் மீண்டும் பெற முடியாது. வாய்ப்புகள் தவிர்க்கும். நேரத்தில் செயல்பட தெரியாதவர்கள் நேரத்தில் வாக்குறுதி காப்பதில் தான் முதலில் தோல்வி அடைகிறார்கள். வேலை வாய்ப்புகள், உறவுகள், தொழில்கள் அனைத்தும் நேரத்தின் மீது நம்பிக்கையில் தான் அமைகின்றன. மன அமைதி குன்றும். நாம் வாக்குறுதி தவறும் போது மனத்தில் குற்ற உணர்வு உருவாகும். இது நம்மை தினமும் குழப்பி மன அமைதியை குறைக்கும். வாழ்க்கையில் நேரம் தவறாமையை எப்படி வளர்த்துக் கொள்வது? வாக்குறுதியை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வாக்கை கொடுப்பதற்கு முன் அதனுடைய பலனை, பொறுப்பை நம்மால் முடியுமா என்பதை நன்கு பரிசீலிக்க வேண்டும். சிறியதிலிருந்து பழக்கப்படுத்துங்கள். காலை எழுவது, நேரத்தில் பள்ளிக்கு செல்வது, ஒரே நேரத்தில் உணவு, நேரத்தை மதித்து வேலை செய்வது. இந்த பழக்கங்கள் பெரிய வாழ்க்கை சிக்கல்களில் சிறந்த நேரம் தவறாமை உருவாகும். குறித்த நோக்குடன் செயல்படுங்கள். நேரத்திற்கேற்ப செயல்பட முடியாமல் போகும் காரணங்களில் ஒன்று இலக்கை தெரியாமலும் திட்டமிடாமலும் செயல்படுவது. ஒரு நாளுக்கான திட்டம் இருந்தால் நேரம் மிச்சமாகும். வாக்குறுதிகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன சொல்லியிருக்கிறோம், யாரிடம் என்ன திட்டமிட்டோம் என்பதை எழுதுவதால் நாம் அதை மறக்காமல் நினைவில் வைக்கலாம். இது பழக்கமாக மாறும். நேரம் தவறாமை ஒரு வெற்றியின் பாதை. சுய ஒழுக்கம் வளர்க்கும். நேரத்தில் செயல்படுவது சுய ஒழுக்கத்தின் அடையாளமாகும். இது மற்றவர்களிடமும் நாம் ஒரு நம்பகமான நபராக விளங்குவோம்.
உண்மையான சுதந்திரம். நாம் சொன்னதை கடைபிடிக்கும் போது நாம் சுய நம்பிக்கையுடனும் வெற்றிகரமான வாழ்க்கையுடனும் இருப்போம். இதுதான் உண்மையான சுதந்திரம். நேரம் தவறாமையை தவிர்த்த போது ஏற்பட்ட பாதகங்கள். விமானம் தவறிய தொழிலதிபர். ஒரு தொழிலதிபர் ஒரு விமானத்தை தவறவிட்டார். அந்த விமானத்தில் முக்கியமான பிசினஸ் மீட்டிங் இருந்தது. அவர் தவறவிட்டதற்கான காரணம் சிறு நிமிடங்கள் தாமதம். இதன் விளைவாக 10 கோடி ரூபாய் பிசினஸ் வேறொருவரிடம் சென்றது. அவரது நம்பகத்தன்மை சந்தேகத்திற்கு உட்பட்டது. தேர்வு தவறிய மாணவர். முன்னாளில் படிக்காமல் நாளை காலையில் தான் எழுந்து படிக்கிறேன் என்று மாணவர் காலை நேரம் தூக்கத்தை விட முடியாமல் தேர்வுக்கு தயாராக முடியாமல் தவறினார். அவரது குற்ற உணர்வு நேரத்தின் அருமை உணரவில்லை, சொந்த வார்த்தையை மதிக்கவில்லை. புத்தர் கூறும் நேரம் பற்றிய பொன்மொழி, நேரத்தை இழப்பது வாழ்வின் ஒரு பகுதிக்கே இழப்பாகும். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் சொன்னதை தவிர்ப்பது நம் உள்ளத்தையே பறிக்கும். நம் வாழ்க்கையில் நேரம்தவறாமை குடும்பம், வேலை, சமூகம். குடும்பத்தில் நாம் கூறும், குழந்தைகளுக்கு கூறும் நான் உன்னுடன் விளையாட வருவேன், நான் நேரத்தில் வருவேன் என்ற வார்த்தைகள் மிக முக்கியம். வேலை வாய்ப்பில் ஒரு ஊழியர் நேரத்தில் தன் பணிகளை நிறைவேற்றவில்லை என்றால் அதற்கான நம்பிக்கையும் பதவியும் குறைய வாய்ப்புள்ளது. சமூக வாழ்வில் நம் சொந்த உறுதிமொழிகளை மதிக்காத நாம் பிறரிடமிருந்து மதிப்பை எதிர்பார்க்க முடியுமா? உங்கள் வார்த்தையை காப்பது உங்கள் குணநலனின் அழகு. நாம் சொன்னதை செய்கிறோமோ இல்லையோ என்பது ஒரு மனிதனின் குணநலனுக்கு பிரதிநிதியாக உள்ளது. ஒருவரின் நேர்மையும் பொறுப்பும் அவரால் சொன்னதை நிறைவேற்றுவதே. உங்கள் வார்த்தைக்கு நீங்கள் உத்தரவாதம். நேரம்தவறாமை என்பது உங்கள் சொந்த வார்த்தைக்கு நீங்கள் கொடுக்கும் ஒரு உத்தரவாதம். நேரத்தில் வருவது என்பது ஒரு சிறந்த செயல்பாடு. அதற்கும் மேலானது நீங்கள் சொல்லியதை நீங்கள் மறக்காமல் கடைபிடிப்பது. அதை செய்வதே நீங்கள் சொந்த வாழ்க்கையின் நம்பிக்கையோட நிழல். சிறிய திட்டங்கள். வார்த்தை புத்தகம். தினமும் நீங்கள் சொல்லும் முக்கியமான உரையாடல்களை எழுதி வைத்துக் கொள்க. ஒவ்வொரு நாளும் 5 நிமிட நேர்கணக்கு அல்லது உங்கள் நேரம் எப்படி செலவாகிறது என பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சமய குறைபாட்டை மாற்றும் வினாடி கடைசி நேரத்தில் செய்யாமல் முன்னே செய்து பழகுங்கள். உங்களுக்காக ஒரு சவால். இன்றிலிருந்து நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் எழுதி பழகுங்கள். அதை படித்து பார்த்துவிட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் அதை முழுமையாக செய்தீர்களா என்பதை நீங்களே மதிப்பீடு செய்யுங்கள். இதில் வெற்றி பெற்றால் உங்க வாழ்க்கையின் 80% சிக்கல்களும் அழியும். முக்கியமா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நேரம் என்பது நம் வாழ்க்கையின் குருதி. நீங்கள் உங்கள் சொந்த வாக்குறுதியை மதிக்காமல் உங்களை உலகமே மதிக்காது. நேரம்தவறாமை என்பது உங்கள் நம்பிக்கையின் முதல் அடிமட்டம். Thank you.